கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் சங்கீதம் நூற்றி ஏழு முப்பதாம் வசனம் பிற்பகுதி. தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். ஆமாங்க, நீங்கள் என்ன வாழ்க்கை வேணும்னு சொல்லி விரும்பி இருக்கீங்களோ, உங்களுக்கு ஆண்டவர் எந்த வாக்குத்தத்தை சொல்லி ஆசிர்வதித்தாரோ அந்த வாக்குத்தத்தத்தின்படி நீங்கள் நினைக்கிறபடி நீங்கள் நினைக்கிற வாழ்க்கையை கர்த்தர் தர இன்னைக்கு காத்து இருக்கிறார். மே ஒன்றாம் தேதி அதுமா உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார் அப்படிங்கிறதாங்க. இருபத்தொன்பதாம் வசனத்தில் வாசிக்க சில கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகின்றது, அமைதல் உண்டானது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள், தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். பாருங்க, எவ்வளோ அருமையான வசனம் பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ கொந்தளிப்பு வந்திருக்கலாம், கண்ணீர் வந்திருக்கலாம், தொடர்ந்து அடித்த பிரளயத்தினால சோர்ந்து போய் நீங்கள் உட்கார்ந்துருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எல்லாவற்றையும் அடக்கி அமர்த்தி உங்களை சந்தோஷப்படுத்தி நீங்கள் நாடின வாழ்க்கை தரும்படியாய் கர்த்தர் வா வாக்கருளுகிறார். நாம் அவருடைய சமூகத்தில் காத்திருப்போம். இஸ்ரேல் மக்கள் எகிப்து தேசத்தை விட்டு கிளம்பி வெளியில் வரச்சில எத்தனையோ வேதனைகள், தண்ணீர் பற்றாக்குறை, சாப்பாடு விரும்பின சாப்பாடு கிடைக்காத நிலைமை, எல்லாவற்றையும் தாண்டி எத்தனையோ முறுமுறுப்பு. ஆனாலும் கர்த்தர் அவங்கள கைவிடவே இல்லை. அவருக்கு அவர் வாக்கு கொடுத்தபடி அவங்கள கானான் தேசத்தில் கொண்டு வந்து சேர்த்தார். ஆனால் யாரும் இடையிலெல்லாம் நினச்சிருக்கவே மாட்டாங்க, நம்மலாம் கானான் தேசத்தில் போய் சேருவோம்னு சொல்லி. ஆனால் கர்த்தர் தான் சொன்னதை நிறைவேற்றினார். இன்றைக்கு உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி வாக்களிக்கிறார். பதினாலாம் நூற்றாண்டு ஸ்பெயின் நாட்டில் ஒரு இருபது வாலிபர்கள் ஏதாவது சாதனை செய்யணும்னு சொல்லி துடிப்போடு கடல் பிரயாணத்தில் ஈடுபடுறாங்க. அப்படி ஈடுபடுகிறவர்களின் தலைவர் தான் கொலம்பஸ், அமெரிக்காவை கண்டுபிடித்த கொலம்பஸ். இடையில இருபது நாள் கழிந்த பிறகு ஒரு சோர்வு இருபது பேருக்கும், திரும்ப ஸ்பெயின் நாட்டுக்கு திரும்பிடலாமா என்று சொல்லி எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. ஆனால் கொலம்பஸ் மட்டும் பிடிவாதமாக நினைச்ச காரியத்தை சாதிக்காமல் நான் ஸ்பெயின் நாட்டுக்கு திரும்ப மாட்டேன்னு சொல்லி பிடிவாதத்தோடு இருந்தது நிமித்தம் அவங்க ஒரு சில நாட்களில் கரை சேர்ந்தாங்க. அதுதான் அமெரிக்கா தேசம். நாம் பொருளாதாரத்தில் அநேகருக்கு, நம்ம அநேக நாடுகளுக்கு உதவுகிற ஒரு செழிப்புள்ள நாடை கர்த்தர் காண கிருபை செய்தார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலையும் எத்தனையோ வேதனைகளுக்கு மத்தியில் நடந்து வந்திருக்கலாம். உங்களுக்கு நீங்கள் விரும்பின துறைமுகத்தை கொண்டு விடுவேன்னு சொல்லி கர்த்தர் வாக்களிக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.